கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிருபையின் வார்த்தை என்கிற அருமையான நிகழ்ச்சி. ஒவ்வொரு நாளும் தேவனுடைய பிள்ளைகள் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு பேசுகிற வார்த்தை. இந்த காலை வேளை நமக்கு அருமையாய் கர்த்தர் கொடுக்கிற ஒரு வார்த்தை. இந்த வார்த்தை அநேக ஜனங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறிப்போகிறது. இன்றைக்கும் ஆண்டவர் உங்களோடு பேச விரும்புகிறார். பாபிலோனிய சிறையிருப்பின் மத்தியிலே யூத ஜனங்கள் பல ஆண்டுகளாய் சிறைப்பட்டு போகிறார்கள். சிறையிருப்பிலிருந்து அவர்களால் மீள முடியவில்லை. சூழ்நிலைகள் சாதகமாய் இருந்தாலும் அவர்களால் அந்த சிறையிருப்பிலிருந்து வெளியே வர முடியாத ஒரு காலத்திலே கர்த்தர் எரேமியாவை கொண்டு ஒரு வார்த்தையை பேசுகிறார். தீர்க்கதரிசி எரேமியான் மூலமாய் கொடுக்கப்படுகிற வார்த்தை இன்றைக்கு கிருபையின் வார்த்தையாய் உங்கள் மத்தியிலே வெளிப்படுகிறது. எரேமியா முப்பதாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், இதோ நாட்கள் வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார், அப்பொழுது நான் இஸ்ரவேலும் யூதாவுமாகிய என் ஜனத்தினுடைய சிறையிருப்பை திருப்பி நான் அவர்கள் பிதாக்களுக்கு கொடுத்த தேசத்திற்கு அவர்களை திரும்பி வர பண்ணுவேன், அதை அவர்கள் சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதோ நாட்கள் வருகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். சிறையிருப்பின் மத்தியில் வாழ்கிற ஜனத்திற்கு ஒரு வார்த்தை புறப்பட்டு வருகிறது. எரேமியா சொல்லுகிற வார்த்தை இந்த காலை வேளையில உங்களுக்கும் வருகிறது. சிறையிருப்பு ஒருவேளை பல பாடுகள், பிரச்சனைகள், கடன், வியாதி, போராட்டம், எந்த சூழ்நிலையிலும் உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் கடந்து போய் கொண்டிருந்தாலும் ஆண்டவர் இன்றைக்கு உங்களோடு பேச இருக்கிற வார்த்தை, இதோ நாட்கள் வருகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாட்கள் வருகிறது. ஒரு நாளை உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் குறித்து வைத்திருக்கிறார். அந்த நாள், காலம், நேரம் எல்லாம் கூடி வரும் பொழுது, அந்த நாட்கள் சரியாய் உங்கள் வாழ்க்கையில் அமையும் பொழுது என் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சிறையிருப்புகளை திருப்புகிறவர். வேதம் அழகாய் சொல்லுகிறது, கர்த்தர் இஸ்ரவேலின் சிறையிருப்பை திருப்பும் பொழுது யாக்கோபுக்கு மகிழ்ச்சியும் இஸ்ரவேலுக்கு அது களிப்புமாயிருக்கும். தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் என்ற காலவேளையிலே சிறையிருப்பை திருப்புவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். பாபிலோனிய சிறையிருப்பை திருப்புவதற்கு தீர்க்கதரிசி மூலமாய் வெளிப்படுத்தப்பட்ட வார்த்தை இந்த காலவேளையிலே உங்களையும் நோக்கி வருகிறது. போராட்டங்கள் நிறைந்த உலகம், யுத்தங்கள் நிறைந்த உலகம், சமாதானம் இல்லாத உலகம், எங்கு பார்த்தாலும் ஜனத்திற்கு விரோதமாய் ஜனங்கள் எழும்புகிற ஒரு காலம். ஆனால் ஒரு வேளையை கர்த்தர் வைத்திருக்கிறார். வேதாகமத்திலே பார்க்கும் பொழுது பதினெட்டு வருடமாய் நிமிர முடியாத ஒரு சகோதரி, பதினெட்டு வருடமாய் சத்ருவின் பிடியினால் கட்டப்பட்ட ஒரு சகோதரி, வேதத்திலே லூக்கா பதிமூன்றாம் அதிகாரத்திலே பத்து முதல் பதிமூன்று வரை உள்ள வசனங்களை பார்க்கும் பொழுது, பதினெட்டு வருடம் அந்த சகோதரி பட்ட வேதனைக்கு அளவே இல்லை. ஆலயத்துக்கு வருகிறார்கள், ஆராதிக்கிறார்கள், ஆனால் நிமிரக்கூட முடியாத அளவிற்கு பதினெட்டு வருடம் பொல்லாத சத்ருவினால் கட்டப்பட்ட ஒரு வாழ்க்கை. இப்படிப்பட்ட சோதனையின் மத்தியிலே ஒரு நாள் வருகிறது. ஒரு நாள் ஆண்டவராகிய கர்த்தர் குறித்த அந்த நாள் ஆண்டவராகிய இயேசு ஆலயத்துக்குள் வருகிறார். சகோதரியை பார்க்கிறார். பதினெட்டு வருடமாய் பலவீனப்படுத்தப்பட்ட அந்த ஆவியுடைய அந்த சகோதரியை பார்க்கிறார். ஒரு நொடிப்பொழுதிலே வியாதி, அந்த சத்ருவின் போராட்டம் சுகமாகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பல வருடங்களாய் ஒருவேளை நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம், ஐயா பல வருடங்களாய் இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் என் வாழ்க்கையில் இருக்கிறது, போராட்டம் இருக்கிறது, பிரச்சனைகள் இருக்கிறது. எந்த குழப்பமான சூழ்நிலைகளை நீங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் இந்த நாள் கர்த்தர் உங்களுக்கு விடுதலை அளிக்கிற நாளாய், கிருபையின் வார்த்தை மூலமாய் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை சிறையிருப்பை மாற்றுகிற நாளாய் என் கர்த்தர் உங்கள் மத்தியிலே வெளிப்பட்டு கொண்டிருக்கிறார். ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தை, நான் உங்கள் சிறையிருப்பை திருப்புவேன். எப்பொழுது? ஒரு நாள் வருகிறது. அந்த நாள் இந்த நாளாய் இருக்கும் என்று சொன்னால், இந்த நாளிலே கர்த்தர் உங்களோடு பேசுகிற வார்த்தையின் மூலமாய் சிறையிருப்பு மாறி போகிறது. அன்பான தேவ ஜனமே, அந்த லூக்கா பதிமூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, இதோ சாத்தான் பதினெட்டு வருடமாய் கட்டியிருந்த ஆபிரகாமின் குமாரத்தி ஆகிய இவளை ஓய்வு நாளில் இந்த கட்டிலிருந்து அவிழ்த்து விட வேண்டியது இல்லையோ என்கிற ஒரு வார்த்தை வருகிறது. அப்ப பதினெட்டு வருடம் ஒரு கட்டப்பட்ட சூழ்நிலை ஒரு நொடிப்பொழுதிலே சிறையிருப்பு மாறி போகிறது என்று சொன்னால், அன்பான தேவனுடைய பிள்ளைகளாய் நீங்கள் யாராய் இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையின் சிறையிருப்பை மாற்ற என் தேவனால் ஆகும். அவரால் முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. கர்த்தர் உங்களை மீண்டும் ஆசீர்வதித்து பெருக பண்ணுவாராக. ஆமென்.